ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நீங்கள் எதை பார்க்குறதா இருந்தாலும் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் ஒரு கிளாரிஃபை கிடைக்கும், அதை பற்றின முழு விவரமும் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஸோ இன்றைக்கி எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னாக்கா ஏசிஇ பேக்கோ லோடரில், அதாவது ஆக்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட், இந்த வண்டியில் ஸோ ring gear problem. So அதை ரிங்கீர்னாக்கா என்னது, ஃப்ளைவீலில் இருக்கும். ஃப்ளைவீலை வந்து ஸ்டார்டர் மோட்டர் கீர் வந்து சுற்றும், சரிங்களா? சுற்றுனா மட்டும்தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அது அந்த கீரில் ஒரு நிறையா டீத் வந்து டேமேஜ் ஆகிடுச்சு, வண்டி ஸ்டார்ட் ஆக முடியல, சரிங்களா? அது அந்த பிரச்சனையை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கீர் பாக்ஸை கழட்டுறது எல்லாத்தையுமே நான் ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து தெரியும் நான் நினைக்கிறேன். இதெல்லாம் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அப்படின்னா நான் தனியாக போடுறேன் ஒரு வீடியோவாக, அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த கீர் பாக்ஸை கழட்டுறதை மட்டும் நான் ஸ்பீடாக வச்சுருக்கேன், சரிங்களா? ஓ ஒருவேளை நீங்கள் வந்து இந்த மாதிரி வண்டியை கழட்டுறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த ஜாக்கிலாம் வச்சுக்கிங்க கரெக்டாக. ஸோ கீர் பாக்ஸ் இறக்குற ஜாக்கிலாம் வச்சு தான் கழட்ட முடியும். ஸோ டார்க் கன்வெர்ட்டர் உங்களுக்கு தெரியுது பாருங்கள். இந்த டார்க் கன்வெர்ட்டர் என்னன்னு சொல்லிட்டு நான் இப்போ சொல்கிறேன். ஸோ ஒரு மடங்கு சக்தியை மூணு மடங்காக மாற்றக்கூடிய ஒரு டிவைஸ் தான் டார்க் கன்வெர்ட்டர், சரிங்களா? அதுக்குள்ளே முழுக்க முழுக்க ஆயில் உள்ள ஒரு இம்பல்லர் இருக்கும், டர்பைன் இம்பல்லர் மாதிரி. ஸோ அது முழுக்க முழுக்க ரொட்டேஷன், ஒரு டேரெக்ஷனில் போயிட்டு இன்னொரு டேரெக்ஷனில் ஆயில் போகும்போது அது ஒரே டேரெக்ஷனில் சுற்றிக்கினே இருக்கும். ஸோ இன்ஜினில் எப்பயுமே அது கனெக்ஷன்லேயே இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு தெரியும், அது ஃப்ளைவீல கனெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணோடனே கீர் பாக்ஸார் மூவ் பண்ணிக்கினே இருக்கும். அது அதுதான் அதோட வேலை, ஓகேவா? இது உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா டார்க் கன்வெர்ட்டர் வந்து கழட்டிட்டு, ஸோ இங்கே பாருங்கள், நான் ஃப்ளைவீலில் இருக்க அந்த போல்டு எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணுறேன். எது டார்க் கன்வெர்ட்டரை அதில் ஹோல்டு பண்ணி வச்சுருப்பாங்களா அந்த போல்டு எல்லாத்தையும் கழட்டிட்டு ஃப்ளைவீலை வெளியே எடுக்கணும். ஃப்ளைவீலில் தான் ரிங்கீர் சுற்றி வந்து எந்த ஒரு போல்டோ நட்டோ எதையுமே கிடையாது. ஸோ இது பாருங்கள், கீர் பாக்ஸோட, அதாவது இன்ஜின்லேருந்து கீர் பாக்ஸுக்கு பவரை நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படின்னாக்கா இன்புட் ஷாஃப்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ கீர் பாக்ஸ்லேருந்து பவரை வெளியே வருது அப்படின்னாக்கா அது அவுட்புட் ஷாஃப்ட்டுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ டார்க் கன்வெர்ட்டரை வந்து பார்க்கலாம். ஸோ அது வந்து ஒவ்வொரு புள்ளி ஒவ்வொரு மில்லிங் இருக்குது. ஸோ அது வந்து விட்ருங்க. நான் கீழே கீழே பா அதை பாருங்கள், டீத்து டேமேஜ் ஆகிருக்கு, அதனால தான் நான் பாட்டம்லேருந்து காட்டுறேன். ஸோ எதுக்கு அந்த இன்ஜினில் வந்து அதை பெல் ஹவுசிங் சொல்லுவாங்க. ஃப்ளைவீல் இருக்க இடத்த பார்த்தீங்கன்னா பெல் ஹவுசிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து கழட்டுறோம் நம்ம, சரிங்களா? இப்போ வந்து ஃப்ளைவீலை வந்து டார்க் கன்வெர்ட்டர் கழட்டியாச்சு, ஃப்ளைவீலை கழட்டுறோம், சரிங்களா? அதை வந்து கரெக்டாக கழட்டிட்டு அதே போல் மார்க் பண்ணிக்கணும். அது உள்ளே வந்து ஒரு டபுள் பின்னு வரும், சரிங்களா? அதை வந்து மறக்காமல் நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ வந்து இன்ஜினில் எப்பயுமே வந்து அதை எல்லாத்தையுமே ஒவ்வொரு மார்க் பண்ணி தான் நீங்கள் கழட்டணும், சரிங்களா? ஸோ இதான் ஃப்ளைவீல் எடுத்தாச்சு. நம்ம எடுத்துகிட்டு அது மேலே இருக்கிற ரிங்கர் எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாத, அதாவது எந்த ஒரு போல்டுமே இல்லாமல் அதை வந்து ஒரு ப்ரெஷ்ஷிங் ஒரு ப்ரெஷ் ஆப்ஷன் மூலமாக அதை வந்து ரியர் எண்டு அதுதான் பாருங்கள், உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் நான், சரிங்களா? ரியர் அண்ட் ஆயில் சீல்னு சொல்லுவாங்க. அந்த ஆயில் சீல் போயிடுச்சுன்னா இன்ஜின் உள்ள ஆயில் நிற்காது, வெளியே வந்துன்னே இருக்கும். அதை எப்பயுமே நீங்கள் கரெக்டாக மாற்றணும். ஸோ ஃப்ளைவீல்லேருந்து அந்த ரிங்கியரை வெளியே எடுத்துட்டோம். அதே போல் அதை டீத்தை வந்து கவுண்ட் பண்ணிக்கங்க.
அதை எப்படி வைக்கணும் அப்படின்னாக்கா அதில் ஃபுல்லாக வச்சிடக்கூடாது, ஹீட் பண்ணிக்கணும். நீங்கள் ஹீட் பண்ணிக்கிட்டு இதை ஃபஸ்ட்டு நம்ம கழட்டி எடுக்கணும் வெளியே. இதை திருப்பி போட்டு கீழே வச்சு சிசியில் வச்சு தட்டினீங்கனாக்கா ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ இந்த டீத்தை கவுண்ட் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த டீத்தும் பழைய ரிங்கிற டீத்தும் சேமாக இருக்கணும். பாருங்கள், ஹீட் பண்ணுறோம் நம்ம ஃபஸ்ட்டு. எந்த கீரை ஹீட் பண்ணுறோம் அப்படின்னா புதுசு. ஸோ ஹீட் பண்ணோம்னா கொஞ்சம் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். சரிங்களா? எக்ஸ்டெண்ட் ஆகணுன்னாக்கா ஃபஸ்ட்டு ஒன்ஸ் அகைன் நீங்கள் வந்து ரீ ஃப்ளைவீலை கழட்டினதுக்கு அப்புறம் நான் வந்து காட்டியிருந்தேன் வீடியோ. ஸோ அதை எப்படி கழட்டுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஃப்ளைவீல் வந்து சும்மா எடுத்துட முடியாது நீங்கள். சரிங்களா? ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி மெதுவாக தான் எடுக்க முடியும் அந்த மில்லிங்லேருந்து. உங்களுக்கு வந்து ரொம்பவும் அக்யூரேட்டாக இருக்கும். அது கையே விட முடியாது அந்த இடத்துல. போடும்போதும் அந்த மாதிரி தான் ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் அங்கே பாருங்கள் எப்படி எடுக்கிறோம். கீழே இருந்து ஒரு ராடை சப்போர்ட் பண்ணி அப்படியே கையில் பிடிச்சி பிடிச்சி தள்ளி தள்ளி கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வரும். இல்லைன்னா கண்டிப்பாக அதை எடுக்கவே முடியாது. அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் ஃப்ளைவீல். அதுவும் மேலேருந்து அதை எடுக்கும்போது வந்து செம்ம கஷ்டமாக இருக்கும். சரிங்களா? அப்படி தான் எடுக்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம ஃப்ளைவீலை போட்டுட்டு ஃபுல்லாக போல்டை வந்து போடுறோம். சரிங்களா? உள்ளே தள்ளி தள்ளி மேலேயும் கீழே ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி போட்டுடுறோம். போட்டுட்டு கரெக்டாக அந்த டபுள் பின்னு இதெல்லாம் கரெக்டாக வச்சுட்டு தான் மாட்டணும். ஸோ இப்போ இந்த வீடியோ வந்து நான் அடுத்துக்கு அடுத்ததாக வைக்க வேண்டிய வீடியோ உங்களை நான் முன்னாடியே காட்டுறேன். சரிங்களா? ஸோ ஃப்ளைவீலை மாட்டியாச்சு. அடுத்து கீர் பாக்ஸை தூக்கி அசம்பிள் பண்ணணும், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? ஃப்ளைவீல் மாட்டியாச்சுன்னா அடுத்தது என்ன பண்ணணும், நம்ம டார்க் கன்வெர்ட்டர் கட்டணுமா? டார்க் கன்வெர்ட்டர்னு தூக்கி கரெக்டாக அந்த மில்லிங்கில் போய் உட்காரணும். சரிங்களா? அப்போ தான் வந்து அது வந்து சரியான பவரை வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியும் அதால். ஸோ நீங்கள் அந்த பவரை வந்து கரெக்டாக பண்ண முடியல, அதாவது டார்க் கன்வெர்ட்டர் நீங்கள் தப்பாக வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பவர் வந்து கரெக்டாக கிடைக்காது. அதே போல் சரிங்களா, டார்க் கன்வெர்ட்டர் தான் மெயினே அந்த வண்டியில். ஸோ அதுதான் வந்து ஒரு மல்டிபிள் பவரை, ஒரு எண்ணற்ற ஒரு பவரை வந்து வண்டிக்கு வந்து கீர் பாக்ஸுக்கு அவுட்புட்டாக தரும். சரிங்களா? அது வந்து எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ டார்க் கன்வெர்ட்டர் வந்து மாற்றுறதை நம்ம பார்த்துடலாம். இப்போது பாருங்கள், தூக்கி உள்ளே வச்சு அப்படியே அழுத்தணும். அந்த மில்லிங்கில் கரெக்டாக ஏறணும். சரிங்களா? அது வந்து ஒரு கரெக்டாக ஒரு ஹரிசாண்டல் நைன்ட்டி டிகிரியில் நீங்கள் வந்து ஏற்றினா மட்டும்தான் அது உள்ளே போய் கரெக்டாக வந்து ஒரு அந்த பொசிஷனில் கரெக்டாக சீட் ஆகும். சரிங்களா? அது வந்து சீட் ஆகலை அப்படின்னாக்கா அது ரொம்ப பிரச்சனை. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபுல்லாகவே கழட்டணும். மில்லிங் போயிடுச்சுனாக்கா அப்புறம் டார்க் கன்வெர்ட்டர் போயிடும். அதை சர்வீஸ் பண்ணணும், இதை சர்வீஸ் பண்ணணும், ஏகப்பட்ட செலவு வந்துடும் உங்களுக்கு. அதை மட்டும் கரெக்டாக பார்த்துக்குங்க. இதை கழட்டிட்டு இந்தாண்ட பக்கம் வந்து ஒரு பிளேட்டு டம்மி கொடுத்துருப்பாங்க இன்ஜின் சைடு. அந்த பிளேட்டை கழட்டி ஹோல்டு பண்ணி தான் நம்ம டார்க்கு கன் டார்க் கன்வெர்ட்டரையும் ஃப்ளைவீலையும் கனெக்ட் பண்ணும்போது அதை பிடிச்சிக்கிட்டு தான் நம்ம ஹோல்டு பண்ணிட்டு தான், அதாவது பின்னாடி பக்கம் அந்த ஓட்டைக்கு நேராக எடுத்துகிட்டு வந்து எடுத்து நான் காட்டுவேன். இப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். அந்த ஓட்டைக்கு நேராக எடுத்துகிட்டு வந்து வச்சு வச்சு டைட் பண்ணணும். இந்தாண்ட ஒரு ஸ்பேனரை பிட்டு உள்ளே விட்டு எக்ஸ்டெண்ட் ராட் போட்டு டீ ராட் போட்டு பிடிச்சிக்கிட்டு ஹோல்டு பண்ணிக்கிட்டு இந்த பக்கம் இருந்து ஒரு ஆள் வந்து டைட் பண்ணணும். சரிங்களா? கரெக்டாக பாருங்கள், அந்த பொசிஷன் கரெக்டாக உள்ளே போகணும்.
உள்ளே போயிடுச்சுனாக்கா ஸோ அப்படியே கீர் பாக்ஸை வந்து இந்த பக்கம் வச்சு அப்படியே ஒரு தள்ளு தள்ளணும்னாக்கா அதில் போய் மாட்டிக்கும். இதுதான் இதில் வேலையே. இதுதான் ரொம்ப கஷ்டம். இதோ இருக்குது பாருங்கள், இதுதான் நான் சொல்கிறது. கீழே வழியாக காட்டுறேன் உங்களுக்கு நான். அந்த டார்க் கன்வெர்ட்டரை உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த கீர் பாக்ஸை ஃபஸ்ட்டு ஃபுல்லாக நீங்கள் டைட் பண்ணிட்டீங்களான்னு செக் பண்ணிக்கணும். அந்த இன்ஜின் சைடு இருக்க டம்மி பிளேட்டை கழட்டினா மட்டும்தான் அந்த டார்க் கன்வெர்ட்டர் அதுக்குள்ளே டைட் ஆகிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு உங்களால் கண்டுபிடிக்க முடியும். அதை கழட்ட முடியல அப்படின்னாக்கா அதை வந்து நீங்கள் கரெக்டாக கழட்டிக்கணும். ஸோ புது ரிங் ரிங்கீரை நம்ம மாட்டிட்டோம் ஃப்ளைவீலில். ஸோ அதை பார்த்தா உங்களுக்கு தெரியும் எப்படின்னாக்கா ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ணிவிட்டு அதை வச்சு ஃப்ளைவீலில் தட்டணும். தட்டினோன்னாக்கா சூப்பராக போயிடும். ஸோ ஹீட் பண்ணும்போது அது கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகிடும். தட்டும்போது கரெக்டாக அந்த சீட் ஆகிடும் அதுக்குள்ளே. திரும்ப வந்து குறை ஹீட்டு குறைஞ்சிச்சின்னா அப்படி அப்படின்னாக்கா அப்படியே சுருங்கிக்கும், ஃபுல்லாக டைட்டாக பிடிச்சிக்கும். சரிங்களா? ஹீட் பண்ணும்போது ஒரு
இப்போ பாருங்கள், நம்ம ஃபுல்லாக அசம்பிள் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. ஸோ நான் ஸ்கிப் பண்ணதுனால உங்களுக்கு சரியாக தெரிய மாட்டேங்குது. ஸோ நான் மெயினான மட்டும்தான் காட்டுறேன். ஸோ இப்போ பாருங்கள், கரெக்டாக டார்க் கன்வெர்ட்டர் வந்து அந்த இன்ஜின், அதாவது ஃப்ளைவீல் மில்லிங்கில் கரெக்டாக பொருந்துதா இல்லையான்னு பார்க்கணும் நம்ம. அதை வந்து அதுதான் நான் வீடியோ உங்கள் பாருங்கள் கரெக்டாக காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ பாருங்கள், அந்த டார்க் கன்வெர்ட்டர் போய்ட்டு அதுக்குள்ளே அந்த அந்த கேப்புக்குள்ளே கரெக்டாக அந்த மில்லிங் உள்ளே போய்ட்டு மெர்ஜ் ஆகணும். ஸோ மிகப்பெரிய வேலை அதுதான். அதை மட்டும் கரெக்டாக நீங்கள் பண்ணிட்டீங்கனாக்கா, இது வந்து பம்ப் வைக்கிற இடம், பம்பை அசம்பிள் பண்ணுறோம். அது வந்து யோக்குன்னு சொல்லுவாங்க. இதை கரெக்டாக பார்த்தோம்னா இன்னொரு தடவை பார்க்கலாம் நம்ம. பாருங்க, டார்க் கன்வெர்ட்டர் அதே போல் அதுக்குள்ளே கரெக்டாக வச்சிடணும். ஸோ ஒரு நாள் பொருந்திருச்சு கரெக்டாக, இன்னும் கொஞ்சோண்டு கேப்பு தான் இருக்குது. தள்ளும்போது பாருங்க அந்த கேப், இந்த கேப்பு. ஸோ உங்களுக்கு புரியும். இங்கே ஃப்ளைவீல் இருக்குல்ல, இது இல்லை, இந்தாண்ட காட்டணும் பாருங்கள். ஸோ இது வழியாக பார்க்குறதுக்காக தான் இந்த கேப்பை வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் ஸோ அவ்வளோதான், இது முடிஞ்சிருச்சு. இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அதே போல் நல்லா புரியும்.